சுவாதி வாடா தங்கம், இன்னும் தூங்கலையா? சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். லைக் டன் அத்தை. ஓகேம்மா, thanks. Vaishu செல்லம் என்ன பண்ணுறா? வைஷு இப்போ தான் தூங்குறா. நான் சாப்பிட்டேன் சுவாத்திம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாப்பா சாப்பிட்டு தூங்குறா, அதனால தான் மெதுவாக பேசிகிட்ருக்கேன். நைட்டில் பார்த்தீங்கன்னா டைம் கிடைக்கும் போது நான் வந்து லைவ் ஆன் பண்ணிடுவேன். நான் எழுதுகிற வேலையில் இருக்கேன் அப்படின்னா, எழுதணும் அப்படின்னா லைவ் ஆன் பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு எழுதிட்டுருப்பேன். வேறு சைலண்ட் லைவாக தான் மோஸ்ட்லி போடுவேன் நைட்டில். பகலில் வந்துட்டு ஒரு ஒரு டாப்பிக்கை பற்றி பேசுவேன். ஆனால் இன்றைக்கி லைவில் வந்து நைட்டில் பேச மாட்டேன். ஓகே, சுவாதிக்காக வந்து நான் பேசிகிட்ருக்கேன். ஏன்னா சுவாதிமா வந்து ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா, அதனால் அவங்களுக்காக நான் பேசிகிட்ருக்கேன்.
Thank you அத்தை, லவ் you அத்தை, லவ் யூமா, love you so much. Good night அத்தை. குட் நைட்மா, சாப்பிட்டு தூங்குங்க. மாத்திரை போட்டிங்களா? இர்ஃபான், ஹாய் இர்ஃபான். இர்ஃபான் ஓகே. நிறைய கமெண்ட்ஸ் மேலே போயிடுச்சு, படிக்கிறேன். ஹாய் இர்ஃபான், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள். பாப்பா எங்கே? ஐயனூர் ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கா. நானும் போய் தூங்க போகிறேன் அத்தை. போடா, குட் நைட். பாப்பா என்ன பண்ணுறா? பாப்பா தூங்குறா. குட் நைட் அத்தை. குட் நைட் சுவாதிமா. Thank you அத்தை. ஹாய் அக்கா, இன்னும் தூங்கலையா? பாப்பா என்ன பண்ணுறா? பாப்பா தூங்கிட்டாமா? இது ஃபோனு வேற. பாப்பா தூங்கிட்டா ரேவதி. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இந்த நாள் எப்படி போச்சு? இன்னைக்கு வந்து ஆடிப்பூரம். நான் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னால் போக முடியல. ஆடிப்பூரம் வந்து கோயிலில் ஒரு கோயிலுக்கு ஓம் சக்தி கோயிலுக்கெல்லாம் போனோம்னா அங்கே வளையல், ஜாக்கெட் பீஸ் இதெல்லாம் கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து போக முடியல. ஹாய் அக்கா. ஆனந்தன் ஹாய். உங்கள் பேர்? ஆனந்தன் ஐடியில் வந்தா கோபிகா. கரெக்டாக சொன்னனா கோபிகா? சுவாதிக்காகவா? கண்டிப்பா சுவாதிக்காக ஒரு பாட்டு பாடி நான் வீடியோ போடுறேன், ஓகேவா? உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போக கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதர் நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயம் யாவும் மறைந்து போகும் மாயங்கள். ஓகே, இன்னைக்கு வந்து சரியா வரல. கொஞ்சம் வந்து இன்னைக்கு கோல்டு அட்டாக் ஆயிருக்கு. ஏன்னா காலையிலேருந்து தண்ணியில் வேலை செஞ்சேன், துணி துவைக்கிறது. இன்னைக்கு மண்டே இல்லையா, தண்ணி வரும். அதனால வீட்டில் தண்ணியிலே தான் நிறைய நேரம் வேலை. அதனால பார்த்தீங்கன்னா மதியானத்துலேருந்து ஒரு மாதிரி கோல்டாக தான் இருக்குது. ஹாய் அக்கா, இரவு வணக்கம். ஹாய் உமா, வாங்க. உமாக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. எப்படி இருக்கீங்க உமா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? போதினி அத்தை, போதினிமா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா தங்கம்? ரொம்ப நாள் ஆச்சு போதினிமா, எங்க போனீங்க? ரொம்ப மிஸ் பண்ண போதினிமா. எங்க போதினி ஆளே காணோன்னு சொல்லிட்டு. ஓகே பரவாயில்ல, வரலைனாலும் பரவாயில்ல, நல்லா படிங்க, உடம்பு பார்த்துக்குங்க. ஓகேக்கா, சாப்பிட்டாச்சு, கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்தாச்சு அக்கா. வந்தாச்சுன்னு சொல்றீங்களா, வந்துட்டீங்களான்னு கேட்குறீங்களான்னு தெரியல. சூப்பர்மா, கோயிலுக்கு போனால் ரொம்ப சந்தோஷம். லைக் டன் அண்ணி, thank you so much Sudha. Correct அக்கா. கோபிகா கரெக்டாக கண்டுபிடிச்சனா? ஓகேடா தங்கம். பாப்பா நல்லா இருக்காளா? பாப்பா நல்லா இருக்கா உமா. பாப்பா தூங்கிட்டா. அதுவும் இன்னைக்கு நான் லைவ் நைட்டில் பேச மாட்டேன். இன்னைக்கு பேசுகிறேன்னா அதுக்கு ஒரே காரணம் சுவாதி தான். அவங்களுக்காக தான் பேசுகிறேன். ஏன்னா எப்போவுமே லைவ் ஆன் பண்ணிவிட்டு நான் என் புக்கில் எழுத ஆரம்பிச்சிருவேன். அதுவும் நைட்டில். பகலில் வந்து ஒரு ஒரு கண்டென்ட் ஒரு ஒரு டாப்பிக்கை பற்றி பேசுவேன். ஜஸ்ட் லைவ்ல வந்து கொஞ்சம் டாலர்ஸ் ஏறலாம், அதுக்காக தான். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் உமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னை தெரியுதா அக்கா? உமா சாரிடாம்மா. உமா பேரை நான் வந்து ரொம்ப வந்து க்ளோஸாக கேட்டிருக்கேன், ஆனால் கொஞ்சம் மறந்துட்டுருக்கேன், சாரி. அழகியா நீங்கள்? அழகி சிஸ்டர் சொல்லுவீங்களே, அவங்களா நீங்கள்? ஹாய் அக்கா. யோகேஸ்வரிம்மா, நீங்கள் கால் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணவே இல்லை. நான் உங்களுக்கு சொன்னேன் தானே, தங்கக்குட்டியை ஃபோன் பண்ணி காட்டுங்கன்னு சொல்லி. ஓகே, நான் நாளைக்கு பேசுகிறேன். சென்னை அகில், வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நீங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான். உங்கள் பேர் மறந்துட்டேன், சாரிடா தங்கம். நைட் லைவ் இருக்கா அக்கா? நைட் லைவ் கிடையாதுமா யோகேஸ்வரிமா, பகலில் தான் லைவ் போடுவேன். சூப்பர் சாங் அத்தை, தேங்க்ஸ்டா தங்கம். ஹாய் அக்கா, பாப்பா என்ன பண்ணுறா? பிரீத்தி வாங்க பிரீத்தி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாப்பா தூங்குறாம்மா. பாப்பா சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறாங்க? பாப்பா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கா. என்ன சிஸ் எழுதுறீங்க? இதை வந்து சொல்லணும்னு தான் எனக்கும் ஆசை. ஓகே, கண்டிப்பாக நான் எல்லாருக்குமே சொல்கிறேன், ஓகேவா? எனக்கு டைரி எழுதுகிற பழக்கம் இருக்குது. அப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து ஒன்று எழுதுகிறேன், கண்டிப்பாக அதை வந்து ஷேர் பண்ணுறோம், ஓகேவா? பழனிவேல் வாங்க. பழனிவேல், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாப்பா நல்லா இருக்கா? சாப்பிட்டா? நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். லக்ஷ்மி அன்னம், ஓகே, கால் வருது.